புஸ்தகம் 145வது சங்கீதம் 15ஆம் வசனம் 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிரயாணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகத்திலே அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா ஜீவன்களின் கண்களும் தேவனை நோக்கி கொண்டிருக்கிறதாம். ஏற்ற வேளையிலே கர்த்தர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறாராம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மிருக ஜீவன்களுக்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மிருக ஜீவன்களுக்கும் தேவன் ஏற்ற வேளையிலே ஆகாரம் கொடுத்து அவைகளை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மிருகங்களுக்கு மாத்திரமல்ல, அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஏற்ற வேளையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏற்ற வேளையிலே அவர்களுக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்து அவர்களை திருப்திப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த கால வேளையிலே எதை குறித்தோ யோசித்து கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, என் வாழ்க்கையிலே இது நடக்கவில்லையே, என் வாழ்க்கையிலே இது கிடைக்கவில்லையே, ஏன் காலதாமதங்கள் ஆகி கொண்டிருக்கிறது, ஏன் என் வாழ்க்கையில மாத்திரம் இந்த சம்பவம் நடைபெறவில்லை, நானும் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், என் கண்கள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது, ஆனாலும் எனக்கு அற்புதம் நடக்கவில்லையே ஏன் என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த ஏற்ற நேரத்திலே, அந்த ஏற்ற வேளையிலே என் தேவன் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். ஏற்ற வேளையிலே நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த ஜெபத்திற்கு பதிலை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். மிருகங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன் உங்களுடைய ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன் சகோதரனே, ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு வேலையை கொடுப்பார். எனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு திருமண காரியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். எனக்கு இன்னும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் சகோதரியே, ஏற்ற வேளையிலே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஏற்ற வேளையிலே எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம் தேவன் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினது எதற்காக? உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்காக, உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்காக, உங்களையும் என்னையும் திருப்திப்படுத்துவதற்காக அந்த தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் எங்களுடைய ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுப்பீராக. இந்த வேலையில கூட ஆண்டவரை நாங்கள் எதற்கெல்லாம் ஜெபிக்கிறோம் அதற்கெல்லாம் பதில் தாங்கப்பா. சங்கீதம் 145:15 வாசிக்கிறோமே, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர் என்று சொல்லி வாசிக்கிறோமே. இந்த வேளையில ஏற்ற வேளையில ஆகாரம் தருகிற தேவன், ஏற்ற வேளையில எங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏற்ற வேளையில கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று சொல்லி யார் யாருடைய கண்களிலே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்களோ, எனக்கு ஒரு ஏற்ற வேளையிலே ஒரு அற்புதம் நடக்காதா? ஏற்ற வேளையிலே என் வாழ்க்கையிலே ஒரு அதிசயம் நடக்காதா? ஏற்ற வேளையிலே என் வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகாதா என்று சொல்லி காத்து கிடக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஏற்ற வேளையிலே அற்புதங்களை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. ஏற்ற வேளையிலே நன்மை செய்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வேளையில the right time, ஏற்ற வேளையில ஒவ்வொருவருடைய மன விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற பண்ணுவீராக. நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னீரே தகப்பனே. அந்த சரியான நேரத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் எதற்காகெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே தேவன் ஒரு அற்புதத்தை ஆச்சரியத்தை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, உம்மால முடியும் ஆண்டவரே, உம்மால செய்ய முடியும் ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுடைய கூக்குரலின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறீர் ஐயா. ஆண்டவரே, நான் என்னை தேற்றிக் கொள்கிறேன். எனக்கு இன்னும் ஏற்ற நேரம் வரவில்லை, எனக்கு இன்னும் சரியான நேரம் வரவில்லை. கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அந்த நேரத்திலே, கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிற அந்த காலத்திலே என் தேவன் எனக்கு அற்புதத்தை செய்வார் என்று நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். என் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். என் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு ஏற்ற வேளையில் எங்களுக்கு அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி ராஜா. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம் ராஜா. எங்கள் தேவன் எங்கள் வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருடைய கண்ணீரையும் தொடைங்கப்பா. இந்த நாளிலே ஒவ்வொருடைய வேதனைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. இருதயத்தினுடைய வேதனைகளை மாற்றுங்க ஆண்டவரே. யார் என்னை புரிந்து கொள்ள முடியும்? யார் என்னை புரிந்து கொள்ள முடியும்? யார் என் வேதனைகளை மாற்ற முடியும்? யார் என்னுடைய கண்ணீரை துடைக்க முடியும் என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதே. அவர்களை எல்லாம் தேவன் தொடும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. என் தேவனே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நீர் நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லாருடைய தேவையும் சந்திங்க ஆண்டவரே. அவங்க ஜெபத்துக்கெல்லாம் பதில் தாங்க ஆண்டவரே. ஐயா, உம்மை நோக்கி யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ அவங்களுடைய ஜெபத்துக்கெல்லாம் நீங்க பதில் கொடுத்தீங்க ஆண்டவரே. அதே தேவன் இந்த வேளையிலே கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பதில் வருவதாக, இயேசுவின் நாமத்தில் தடைகளை உடைத்து பதில்கள் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் தகப்பனே.
உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொன்னா எங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும் ஆண்டவரே. இந்த வேளையில கூட எங்கள் வாழ்க்கையில நீர் ஒரு வார்த்தை சொல்லி எங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை காண செய்வீராக ராஜா. அல்லேலூயா. தேவன் நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பீராக. இந்த நாளிலே தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் எங்கள் மீது இறங்குவதாக. எஸ்ராவின் மேல் கர்த்தருடைய கரம் நன்மையாக இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோமே, இதோ நீர் எங்களுக்கு நன்மை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய கரம் எங்கள் மீது நன்மையாகவே இருக்கட்டும் ஆண்டவரே. என் தேவனே எங்களுக்கு நன்மை செய்யுங்க. எங்கள் தேவனே எங்களை கைவிடாதீங்க. நீர் எங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திங்க ஆண்டவரே. கடன் பிரச்சனைகள் இருக்கிறவருடைய கடன் பிரச்சனைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. எத்தனை ஆயிரங்கள் எத்தனை லட்சங்கள் கடன் இருந்தாலும் என் தேவன் எல்லா கடன் பிரச்சனைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. வறுமைகள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. வறுமையை இயேசுவின் நாமத்துல நான் கடிந்து கொள்ளுகிறேன். அல்லேலூயா. தரித்திரத்தை இயேசுவின் நாமத்தில் நான் ஜெயிக்கிறேன். தரித்திரம் என்னை சேதப்படுத்துவதற்கு அதிகாரம் கிடையாது. வறுமைகள் என்னை சேதப்படுத்த அதிகாரம் கிடையாது. என் தேவன் எங்களை பலுகி பெருக பண்ணுவீராக இயேசுவின் நாமத்துல. அல்லேலூயா. பொருளாதாரத்துல ஒரு பெருக்கம் உண்டாவதாக. வேலை ஸ்தலங்களிலே ஒரு ஆண்டவரே சம்பளத்துல ஒரு பெருக்கம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்துல. என் தேவனே பெருக்கத்தை உண்டாக்க போவதற்காக நன்றி அப்பா. கடன் பிரச்சனைகளை மாற்றுங்கப்பா. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. என்னென்ன தேவைகளோடு கூட இருக்கிறார்களோ எல்லா தேவைகளையும் கர்த்தனை சந்திக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக, அதிசயத்தை கர்த்தனை செய்வீராக இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. சத்துருக்களின் கிரியைகளை நிர்மூலமாக்கி போடுகிறேன். அந்தகார வல்லமைகளை நிர்மூலமாக்கி போடுகிறேன். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார வல்லமைகளை, எல்லா சத்துருவின் கிரியைகளை இந்த அதிகால வேளையில எல்லா சாத்தானுடைய கிரியைகளை நிர்மூலமாக்குற ஆண்டவரே. சத்துரு வெட்கப்பட்டு போவானாக. கர்த்தர் தமது பிள்ளைகளுக்கு திறந்த வாசல் ஏற்படுத்தி தாங்கப்பா. இதோ நான் உங்களுக்கு திறந்த வாசலை ஏற்படுத்தி தருவேன் என்று சொன்னீரே. தேவ பிள்ளைகளுக்கு அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக. எப்பத்தான் என்று சொல்லுகிறேன், திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. தேவனாகிய கர்த்தர் நீர் கிரியை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களிலிருந்து விடுதலையாக்குங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து கண்ணீரிலிருந்து விடுதலையாக்குங்கப்பா. பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற பண்ண முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்திலிருந்து எனக்கு இது கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படியே நிறைவேற்றப்படுவதாக, எதிர்பார்ப்புகள் அப்படியே நிறைவேறுவதாக ராஜா. தேவனே நீர் கிரியை செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே குடும்பங்களிலே சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவும் வராதபடி ஒவ்வொரு குடும்பங்களிலேயும் சமாதானத்தை தேவன் உண்டு பண்ணி கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபையின் கரம் இருப்பதாக ராஜா. நீர் அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.